அர்ஜுன் கூட பெயிண்டிங் எக்ஸிபிஷனுக்கு வரலன்னு சொல்லிட்டு அவன் பெயிண்டிங் கூட என்ன பேசிட்டு இருக்க? என்ன மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கியா? என்னதான் ஆச்சு உனக்கு? ஏன் அர்ஜுன் கிட்ட பேச மாட்டேங்கிற?
அப்படிலாம் இல்ல பாட்டி, பிஸ்னஸ் டென்ஷனால தான் தலைக்கு மேல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. இதுல எந்நேரமும் அர்ஜுன் பின்னாடியே சுத்திட்டு இருக்க முடியுமா? அதான் பாட்டி நான் அர்ஜுன் கூட எக்ஸிபிஷனுக்கு போகல.
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா பொய் சொல்லவும் கத்துக்கிட்ட. உன்னை நான் சின்ன வயசுல இருந்து பார்த்தவன். உன்னை பத்தி உனக்கு நல்லா தெரியுதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீ எந்த ஒரு விஷயத்தையும் காரணம் இல்லாம செஞ்சதே இல்ல. எனக்கு தெரிஞ்சு நீ அர்ஜுன் அவாய்ட் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். என்னன்னு நீயே சொல்லு. உன்னதான் கேக்குறேன்.
அர்ஜுனே என்னை தேடி வரணும்னு தான் பாட்டி. நான் அர்ஜுன் கிட்ட இருந்து விலக விலக அவனே என்னை தேடி வருவான்ல, அதுக்காக தான் பாட்டி நான் இப்படி கஷ்டப்பட்டு அவனை அவாய்ட் பண்றேன். கிட்ட இருக்கிறப்போ நம்ம கண்டுக்காம விடுற எத்தனையோ விஷயங்கள் நம்மளை விட்டு எட்டி போறப்பதான் அது எவ்வளோ முக்கியம்னு புரிய வரும். அதே மாதிரி அர்ஜுனுக்கு நான் அவன் வாழ்க்கையில எவ்வளோ முக்கியம்னு புரியணும்னா அதுக்கு இந்த தூரம் முக்கியம் பாட்டி.
ம், புரியுது பவி. நீ சொன்னது நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா அதை அனுபவிச்சு உணர்ந்தவனா. உங்க அம்மா என் கூட இருந்தப்போ அவளோட குறைகள் தான் தெரிஞ்சது. ஆனா அவ என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவ இல்லாததே ஒரு பெரிய குறையா தோணுச்சு. சில நேரத்துல சின்ன சின்ன பிரிவுகள் தான் உறவை ஸ்ட்ராங் ஆக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்குறப்போ இப்போ நீ எடுத்திருக்க முடிவு எனக்கு சரின்னு தான் படுது. இப்பவே நீ அர்ஜுன் கிட்ட சரியா பேசாதது மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு போறான். இது இப்படியே தொடர்ந்தா நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்ற இடத்துக்கு அவன் வந்துருவான்.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு பாட்டி. அதனாலதான் என் மனசையே கல்லாக்கிக்கிட்டு இந்த கஷ்டத்தை ஏத்துக்கணும்னு முடிவு பண்ண.
நீ கவலைப்படாத பவி. இன்னைக்கு கசப்பா தெரியற விஷயம் நாளைக்கு நம்ம கவலை இல்லாம இருக்க உதவும். கண்டிப்பா அர்ஜுன் சீக்கிரமா என் மனசுல இருக்கிறது நீதான்னு சொல்லுவான்.